தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தனியார் திருமண மண்டபத்தில் வக்ஃப் திருத்தச் சட்டத்தை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி வக்ஃப் உரிமை மீட்பு கருத்தரங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. கருத்தரங்கில் பல்வேறு கட்சியின் அரசியல் தலைவர்கள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து மனிதநேய ஜனநாயக கட்சி மாநில தலைவர் தமீமுன் அன்சாரி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில்.
அரசு பள்ளி கல்லூரிகளுடைய விடுதிகள் எல்லாம் இனி சமூக நீதி விடுதிகள் என்று அழைக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்பு என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் பூரிப்படைய செய்திருக்கிறது. சமூக நீதி என்ற சிந்தனையை படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் மத்தியில் நிலைபெறச் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலேயே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த முடிவை எடுத்து அறிவித்திருப்பதாக மனிதநேய ஜனநாயக கட்சி கருதுகிறது. இந்த முடிவை எடுத்து அறிவித்ததற்காக மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வக்பு திருத்த சட்டத்தில் ஆட்சேபகரமான சில விஷயங்களை நாம் எதிர்க்கின்றோம். அதே நேரத்தில் வக்பு சொத்துக்கள் பரவலாக்கப்பட வேண்டும், அதில் பல்வேறு அறப்பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், அதனுடைய வருவாய் வழியாக வறுமை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் நாம் தெளிவாக இருக்கிறோம். இதையெல்லாம் முன்வைத்து தான் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும்போதே வக்பு திருத்தங்கள் சட்டங்கள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த புதிய சட்டத்தில் வக்பு சொத்துக்களை திருடினால் அவர்களுக்கு ஜாமீனில் வர முடியாத வகையில் சட்டப்பிரிவுகள் உள்ளடக்கப்பட்டிருந்தது. புதிய சட்ட திருத்தத்தில் அந்த 108A பிரிவை நீக்கியிருக்கிறார்கள். இனி வக்பு சொத்துக்களை யாராவது திருடினால், முறைகேடாக பயன்படுத்தினால் புகார் தெரிவிக்கப்பட்ட பிறகு எளிதில் ஜாமீனில் வந்து விடலாம் என்று இந்த சட்டம் சொல்கிறது. அதே போன்று வக்பு நிர்வாகத்தில் முஸ்லிம்களுடைய சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய இந்த நிர்வாக அமைப்பில் முஸ்லீம் அல்லாதவர்களும் இடம்பெறுவார்கள் என்று சொன்னதை ஏற்கவில்லை. இப்போ வக்பு வாரியத்தில் முஸ்லீம் அல்லாதவர்கள் இடம்பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய அவர்கள் இந்த அறநிலையத்துறையில் நிர்வகிக்கப்படக்கூடிய சொத்துக்களில் நிர்வாகம் செய்வதில் ஒரு வேலைவாய்ப்புக்கு கூட முஸ்லீம்களை எடுக்கக்கூடாது என்று வற்புறுத்துகிறார்கள், அதை நிலைநாட்டுகிறார்கள். பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் ஒரு வேலைக்கு ஒரு முஸ்லீம் பேராசிரியர் வேலைக்கு விண்ணப்பித்தார். அவரை நிர்வாகம் வேலைக்கு எடுத்துக்கொண்டது. ஆனால் உடனடியாக அவரை பணியிலிருந்து நீக்கிவிட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வக்பு நிர்வாகத்தில் முஸ்லீம் அல்லாதவர்களும் இடம்பெறுவார் என்று சொல்வதை எப்படி ஏற்க முடியும் என்று கேட்கிறோம். உதாரணத்துக்கு சீக்கியருடைய பொற்கோயில் இருக்குது. அதை நிர்வாகம் பண்ணுறக்கூடிய இடத்துல சீக்கியர்கள் அல்லாத வேறு யாராவது அனுமதி நம்ம நியமனம் செய்தால் அவங்க ஏற்றுக்கொள்வார்களா? அதே மாதிரி தான் திருப்பதி தேவஸ்தானம் கோயிலில், சிதம்பரம் கோயிலில் இந்துக்கள் அல்லாத பிற சிந்தனையாளர்களை பிற மதத்தவர்களை நியமனம் செய்தால் அவர்களை ஏற்றுக்கொள்வார்களா? அதனால தான் நாம் சொல்கிறோம், இப்படிப்பட்ட ஷரத்துகள் அதில் இருக்கிறது, அவற்றையெல்லாம் நீக்கிவிட்டு நம்முடைய கோரிக்கைகளில் ஏற்ப அதை திருத்தம் செய்து நிறைவேற்றுங்கள் என்று சொல்கிறோம். அவர் ஆட்சியில் இருக்கும்போது அப்படிப்பட்ட கோயில் நிர்வாக நிதியிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு கல்லூரியை திறந்து வைத்த கல்வெட்டை நாம் சமூக வலைதளங்களே பார்த்தோம். இதற்கு அவர்தான் பதில் சொல்ல வேண்டும். மேற்கொண்டு இதற்கு நான் பதிலளிப்பது நன்றாக இருக்காது என்று நான் கருதுகின்றேன். ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மீது நமக்கெல்லாம் பெருமதிப்பு உண்டு.
சமூக நீதி அரசியலை ஆரம்பத்திலே விதைத்து தமிழ்நாட்டிலே பரவல்படுத்தி எல்லா சமூக மக்களையும் இணைத்த ஒரு நல்ல அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று களத்துக்கு வந்தவர். இடையிலே சில அரசியல் பிழைகள் நடந்திருக்கலாம். ஆனால் அவருடைய நீண்ட நெடிய அரசியல் பயணத்தில் அவர் இப்போது சந்தித்திருக்கக்கூடிய சோதனைகள் வருந்தத்தக்கதாக இருக்கிறது. இன்னொரு புறம் தன்னுடைய அலைபேசிகள் ஒட்டு கேட்கப்படுவதாக சொல்லியிருப்பது அதிர்ச்சியை தருகிறது. நிச்சயமாக இத்தகைய வேலைகளை ஒன்றிய அரசு செய்கிறதா மாநில அரசு செய்கிறதா என்பதை அவர் விளக்க வேண்டும். நிச்சயமாக மாநில அரசு செய்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி என்று சொன்னால் ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக அவருக்கு எதிராக களமாடக்கூடிய அவருடைய மகன் தான் இப்போது சந்தேகத்துக்குரியவராக இருக்கிறார். இதில் எது உண்மை என்பதை அவர் தான் தெரியப்படுத்த வேண்டும். தெல்ல தெளிவாக ஒரு குற்றச்சாட்டை கூறிய பிறகுதான் அதற்கு நாம் தெல்ல தெளிவாக பதிலளிக்க முடியும். எது எப்படியாக இருந்தாலும் இப்படி ஒட்டு கேட்கக்கூடிய வேலைகளை யார் செய்தாலும் அதை ஏற்கக்கூடாது. தவறானது, தனி மனித உரிமைகளை பறிக்கக்கூடியது, அரசியல் சாசன சட்டம் தந்திருக்கக்கூடிய உரிமைகளை பறிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. அவர் அரசியலில் திடீர் திடீர்னு பல்ட்டி அடிக்கிறதுனால அப்படி அந்த கருத்தை சொல்லியிருக்கலாம். ஏன்னா பாஜகவோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று சொன்னார். இப்போது அந்த பாஜகவோடு அவர் இணைந்தும் பிணைந்தும் இருக்கிறார். நான் டெல்லிக்கு வந்து அதிமுக சார்பாக கட்டப்பட்ட எம்ஜிஆர் மாளிகையை திறந்து வைத்ததை பார்க்க செல்கிறேன் என்று சொன்னார். டெல்லியில் எந்த விஐபிகளையும் சந்திக்கப் போவதில்லை என்று சொன்னார். அன்று மாலையே உள்துறை அமைச்சர் அவர் சந்தித்ததை நாம் பார்க்கிறோம். இப்படி அவர் மாறி மாறி பேசுகிற காரணத்தினால அந்த விமர்சனத்தை அவர் வைத்திருப்பார் நான் கருதுகிறேன். நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம். எங்கள் கூட்டணிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை வகிக்கிறது. அதை ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் தான் அதற்கான வேலைகள் தொடங்கும். அப்போது நாங்கள் பேசிவிட்டு சொல்வோம். இப்போது எல்லாவற்றையும் முன்கூட்டியே சொல்வது சரியான ஒரு வியூகமாக இருக்காது. நன்றி.